ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gowris Curry Corner. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சிவப்பரிசி புட்டு. சிவப்பரிசி புட்டுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாமா? மெஷரிங் கப்புக்கு ஒரு கப்பு சிவப்பரிசி மாவு எடுத்திருக்கேன். அதாவது கடையில் கிடைக்கிற புட்டு மாவு இருக்கு இல்லைங்களா, அதுதான் எடுத்திருக்கேன். நம்ம இப்போ அடுப்பில் வச்சு வேக வைக்கவே வேண்டாம், ஈஸியாக செஞ்சிடலாம். அது மாதிரி அரை மூடி தேங்காவை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுருக்கேன். இது கூட 2 ஏலக்காவும் சேர்த்து போட்டு ஓட்டி வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி ஒரு கப்பு வந்து சிவப்பரிசி புட்டு மாவு, கடையில் விற்கிற மாவு தான் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த பவுல் இதில் சேர்த்துட்றேன், மிக்சிங் பவுலில் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இது கொஞ்சமாக லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இனிப்பு புட்டு தான் செய்ய போகிறோம், அதனால் லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூட நல்லா கொதிக்கிற தண்ணியை நம்ம வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன், 1.5 கப்பு ஊற்ற போகிறோம். இதை பாருங்கள், ஒரு கப்பு இதை அப்படியே ஊற்றிடலாம். இதில் இன்னொரு பாதி கப்பு நல்லா கொதிக்கிற தண்ணி தான் ஊற்றணும். நீங்கள் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இதை நல்லா ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். இந்த மாதிரி ஒரு நல்ல மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி இருக்கட்டும். நம்ம அப்புறம் பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா வந்து வெந்து அப்படியே உதிர் உதிராக இருக்குது பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? காமிக்கிற பாருங்க எப்படி வெந்திருக்கு. நல்லா உதுத்து ஊற்றுட்டு நம்ம இதில் தேங்காய் சேர்த்துடலாம். நல்லா உதிர் உதிராக வந்துச்சு பாருங்க. நம்ம இப்போ இந்த தேங்காய் வந்து இதில் சேர்த்துடலாம். தேங்காயில் ஏலக்காவோட சேர்த்து அரைச்சிருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். நம்ம நெய் விட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். இதையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இது கூட நல்லா வந்து கலந்து விட்டேன் பாருங்கள். இது கூட வந்து நாட்டு சர்க்கரை நம்ம வந்து நம்ம தேவைக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு பகுதியில் மட்டும் சேர்த்து காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் வேணால் சுகர் கூட சேர்த்துக்கலாம். இன்னொரு பாதியும் சேர்த்துட்றேன். அவ்வளோதாங்க, நம்ம புட்டு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரு உதிராக எப்படி இருக்குது பாருங்கள். நம்மளுடைய சிவப்பரிசி புட்டு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம புட்டு மேக்கர் தேவையில்லை, இட்லி பாத்திரம் தேவையில்லை. நம்ம வந்து இந்த மெத்தடில் ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் பிடிக்கும். ரொம்ப உடம்புக்கு நல்லதும் கூட. வாரத்தில் ஒரு நாள் இதை எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.